வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த எம்சிபியோட ஃபேஸ் லிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் லிங்க்கில் அப்படி என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு முழுசாக புரியும். நிறைய பேர் நான் கேட்டிருந்தாங்க, இந்த ஃபேஸ் லிங்க் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ஏன் ஃபேஸ் லிங்க் வாங்கி யூஸ் பண்ண மாட்டேங்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக போட்டிருக்கேன். இந்த ஃபேஸ் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர இன்சுலேட்டர் இல்லாமல் தான் கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த ஃபேஸ் லிங்க் வாங்கி யூஸ் பண்ணி போடுறாங்க. இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி இருக்காது. ஏன்னா எப்போவுமே நமக்கு சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. என்னப்பா அப்படி இல்லை சேஃப்டி இருக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஒர்க்காக எனக்கு போயிருந்தோம். அங்கே வந்து இது எம்சிபி லிங்க் வச்சு தான் கொடுத்துருந்தாங்க. இந்த எம்சிபி லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இன்சுலேட்டர் இருக்கணும். இன்சுலேட்டர் இருந்தால் அப்படி இன்சுலேட்டர்னா என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த லீடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்ளை இன்கமிங்கில் இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம தெரியாமல் டச் பண்ணிட்டோம்னா பவர் நமக்கு ஷாக் அடிக்கும். அதுக்காக தான் அந்த இன்சுலேட்டர்னு ஒன்று, மின் கடத்தா பொருள் அப்படிங்கிறது தான் அந்த இன்சுலேட்டர். அந்த இன்சுலேட்டர் போட்டாவே போதும், இந்த ஃபேஸ் லிங்க்கு சேஃப்டி தான். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஃபேஸ் லிங்க் மட்டும் கொடுத்துறாங்க. நாங்கள் அதிகமாக அதனால தான் இந்த you type link அப்படின்னு வச்சு நிறைய இது போடுறோம். இந்த இன்சுலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம லெக்ரான் பாக்ஸில் ரெடிமேட் பாக்ஸ் வாங்கினோம்னா அதில் வந்து அந்த லிங்க்கு கிடைக்கும், அந்த இன்சுலேட்டர் கிடைக்கும். மீதி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக நம்ம இப்போ கடையில் இப்போதைக்கு ஃபேஸ் லிங்க் மட்டும் கொடுங்கன்னா ஃபேஸ் லிங்க்னாவே மேக்ஸிமம் இதை தான் கொடுப்பாங்க. தயவுசெய்து இந்த ஃபேஸ் லிங்க்கு போடாதீங்க, ஏன்னா சேஃப்டி இருக்காது. நம்மளே ஒரு கம்ப்ளைண்ட் ஒர்க்குன்னு போய் பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா ஃபேஸ் லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி கவனம் இல்லாமல் நம்ம கையை வச்சிருவோம். அப்போ நமக்கு ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆர்சிசிபி இருந்தால் அப்போ அந்த இடத்துல ட்ரிப் ஆகும். ஆர்சிசிபி இல்லைன்னா நம்மளுடைய உயிர் தான் பாதிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணால் இந்த சேஃப்டி இல்லாத ஃபேஸ் லிங்க்கை தயவுசெய்து போடாதீங்க. ஒயர் மூலிமா you type link போடுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாசேஃப் லிங்க் போடுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த you type லிங்க்குன்னு சொல்லும்போது தான் நிறைய டைம் ஞாபகம் வருது. என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய பேர் ஒயர் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப அழகுபடுத்துறேன்னு சொல்லி ரொம்ப அதிகமாக ஒயர் வச்சு you type link போடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக you type link போடுங்க. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த நியூட்ரல் லிங்க் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா ஒயரும் மொத்தமாக டேக் அடித்து எல்லாமே முடிச்சதுக்கப்புறமே எல்லாமே ஜாயிண்ட் ஒட்டுக்கா அடித்து ஒரு ஒயர் மூலியமாக கொண்டாந்து இந்த எம்சிபியோட அவுட்புட்டில் கொடுத்துட்றாங்க. அப்படி பண்ணும்போது என்னப்பா ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயரு ஒரு இடம் ஃபால்ட் ஆச்சுன்னா எல்லா இடமுமே டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் மேக்ஸிமம் என்ன பண்ணிடுறீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்னா கூட அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நியூட்ரல் பார் வச்சு கொடுங்க. இந்த ஃபேஸ் லிங்க்னு சொல்லும்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேப் அடிச்சு கொடுத்துட்றாங்க. ஏன்னா ஃபேஸ் லிங்க் சேஃப்டி இல்லை அப்படின்னா அந்த டேப் அடிச்சு கொடுத்துறாங்க. இந்த டேப் அடிச்சு கொடுத்தனால உங்களுக்கு என்னப்பா அந்த டேப் அடிச்சா கூட நல்லா தானே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா டேப் வச்சு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் லோடு ஆனதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேப்பு வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். மெல்ட் ஆச்சுன்னா அது உள்ளே இருக்கிற எஸ்எஸ் வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். தெரிஞ்சு மறுபடியும் நம்ம கையை வைக்க தான் போகிறோம். அதனால தான் மெயினாக என்ன சொல்கிறாங்க, இன்சுலேட்டர் வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது. இதுவும் இன்சுலேஷன் டேப்பு தான்ப்பா, இதில் என்னப்பா இருக்குது, இது எப்படி மெல்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லோடு ஆகும்போது கண்டிப்பாக மெல்ட் ஆகும். தனியாக இந்த டேப்பு தனியாக வரும். நம்ம கம்ப்ளைண்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அந்த கம்ப்ளைண்ட் நமக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே வந்து டேப் அடிச்சு டேப் அடிச்சு கொடுத்துட்றாங்க. இந்த டேப் அடிக்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக அடிக்க மாட்டேங்கிறாங்க. கரெக்டாக அரையும் குறையுமா அடித்து இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டா மட்டும் போதும், லைட் எறி விட்டால் மட்டும் போதும்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த டேப் வந்து மேலே இன்சுலேஷன் கரெக்டாகவே பண்ண மாட்டேங்கிறாங்க. அது டேப் அடிக்காமே கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். அவுட்புட் லைன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 ஆம்ஸ் 10 ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் டேப் அடிக்காமே கொடுத்து பாருங்கள். டேப் அடிக்காமல் கொடுத்தா என்னப்பா அதில் இருக்கிற வெளியே ஸ்லீவ்லாம் வெளியே தெரியும், அப்போ மட்டும் சேஃப்டியாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கரெக்டாக நீங்கள் இன்சுலேஷன் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. மேக்ஸிமம் இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கும். அடுத்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரல் எல்லாமே ஒட்டுக்கா ஜாயிண்ட் அடித்து ஒரே ஒரு ஒயர் எடுத்து 4 போல் அவுட்புட்டில் கொடுத்துட்டாங்க. இந்த நியூட்ரல் பார் இவ்வளோ வேலை செஞ்சாங்க. இந்த நியூட்ரல் பார் வச்சு எர்த் பார் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த ஜாயிண்ட் அடித்து ஒட்டுக்கா கொடுத்துட்டாங்க. இந்த நியூட்ரல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃபால்ட் ஆகி மெல்ட் ஆயிருச்சு. அந்த நியூட்ரல் வந்து பார்த்திங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி மெயினாக வந்தோம். அப்படி பார்க்கும்போது தான் அந்த நியூட்ரல் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா அடிச்சிருந்தாங்க. நாங்கள் பண்ணுற ஒர்க்கில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே டேக் அடிச்சிடும். நியூட்ரல் பாரும் எர்த் பாரும் மேக்ஸிமம் வாங்கிடுவோம். நியூட்ரல் பாரும் எர்த் பாரும் தனியாக ஃபிட் பண்ணதுக்கப்புறமே ஒவ்வொரு எர்த் ஒயரும் தனியாக பிரித்து எர்த் பார்லையும் நியூட்ரல் பார்லையும் கொடுத்துருவோம். அந்த நியூட்ரல் பார்ல ஏன்ப்பா இப்படி தனித்தனியாக கொடுக்குறீங்க, அது ஒட்டுக்கா முறை கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் சொன்னோம் பார்த்தீங்களா ஒரு கம்ப்ளைண்ட் ஒர்க்குக்காக வந்திருக்குன்னு சொல்லி. இந்த தனித்தனியாக கொடுத்தா நாளைக்கு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக நமக்கு ட்ரேஸ் அவுட் பண்ணலாம். ஆனால் ஒட்டுக்கா கொடுத்தா எல்லா ஜாயிண்டுமே பிரித்து நமக்கு ரிட்டர்ன் சப்ளை தான் வரும். எந்த ஒயர்னு நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. நான் போடுறது எல்லாமே you type link போடுறேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து பாஸ் சேஃப் லிங்க் போடுவேன். ஒவ்வொரு எம்சிபி பொறுத்து 2 போல் 3 போல் மாறும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் சேஃப் லிங்க் போட்டு ஜாயின் பண்ணுவேன். அப்படி இல்லை you type link போட்டு சிங்கிள் போல் எல்லாமே you type link தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் இந்த எர்த்து பாரும் நியூட்ரல் பாரும் ஏன் ப்ராப்பராக கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து அந்த ஆர்சிசிபின்னு ஒன்று ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எர்த்தும் நியூட்ரலும் வந்து ஏதாவது ஒரு இடத்துல மிங்கிள் ஆகும். நம்மளோட கவனக்குறைவால கூட எர்த்து நியூட்ரலும் மிங்கிள் ஆகும். எப்படிப்பா அந்த எர்த்து லிங்க் மிங்கிள் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒயரில் இருக்கும்போது மேக்ஸிமம் க்ரீன் ஒயர் தான் எர்த்துக்காக போடுவோம். அப்போ ஒயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பத்தாம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு கலர் மல்டி கலர் எடுத்து நம்ம போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த இடத்துல நம்ம ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல அப்படியே விடுறது. ஆர்சிசிபி அன்றைக்கி வந்து ட்ரிப் ஆகும். அதனாலே மேக்ஸிமம் என்ன பண்ணிருக்காங்கன்னா எம்சிபி வச்சு ஒர்க் முடிச்சிருக்காங்க, ஆர்சிசிபி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஆர்சிசிபி வச்சு அந்த கம்ப்ளைண்ட் எப்படி செக் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பெட்ரோமாக்ஸ் லைட். Thank you friends.